விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே உள்ள துலுக்கன்குறிச்சி ஊராட்சியில் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் இரண்டாம் கட்டமாக நூற்றி இருபத்தி நான்கு வீடுகள் கட்டப்பட்டன. அதனை முதல் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். அதன் கல்வெட்டினை வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். கலெக்டர் சுகபுத்ரா முன்னிலை வகித்தார். தொடர்ந்து கட்டப்பட்ட வீடுகளை நேரில் சென்று பார்வையிட்டனர். பயனாளிகளிடம் வீட்டில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பயனாளிகள் குடியிருப்பில் அனைத்து வசதிகளும் சிறப்பாக செய்துள்ள தமிழக அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான சாவிகளை வழங்கி அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் பேசியது. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் புதுமனை புகுவிழா முதல் ஸ்டாலின் நடத்தி வைத்துள்ளார்.
மாதிரி நிறைய திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம இலங்கை தமிழர்களுக்காக ஓஏபி ஸ்கூல் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதோ மகளிர்.
புதுமனை புகு விழா காலையில் நம்ம முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை நாலு இடங்களில் இலங்கை அகதிகள் முகாம் இல்லை, ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் என்னென்னா இலங்கை அகதிகள் முகாம். எங்கே இருக்குன்னா அந்த அகதி முகாம் போங்கப்பா அப்படின்னு சொன்ன கதை மாற்றி இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் மறுவாழ்வு முகாம். அந்த அகதிகள்ங்கிற எடுத்து உங்களுக்கு மறு
இந்தியாவில் மாதிரி நமக்கு பயப்பட மாட்டேங்க. நாங்கள் புளிய தான் எல்லாமே வெட்டியே சுற்றுறாங்க. நாங்களும் சுற்றி வரோம்.